சத்திரத்தில் இடமின்றி மாட்டுத் தொழுவினில் ஏழை பாலகனாய் வந்து பிறந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேம். எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். மீகா ஐந்து இரண்டு. பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசியாகிய மீகா முன்னறிவித்தபடி இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்தார். இயேசு கிறிஸ்து மேசியாவாக பிறப்பார் என்று யூதர்கள் எதிர்பார்த்தாலும் ஏழை பெண்ணாகிய மரியாளின் மகனாக பிறப்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இயேசு கிறிஸ்து எளிய குடும்பத்தில் எளிமையான சூழ்நிலையில் ஏழ்மை கோலத்திலே பிறந்தார். ஆம், நம் ஒவ்வொருவருடைய எளிமையான வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் கொடுக்கவே ஆண்டவர் அவ்வாறாக பிறந்தார். கிறிஸ்துமஸ் நேரம் வந்தவுடன் எல்லாருக்கும் மிகுந்த கவலை வந்துவிடுகிறது. செலவுகளுக்கு ஏற்ற பணம் இல்லையே, வெளியூரில் வேலை பார்ப்பவருக்கு சொந்த கிராமத்திற்கு வருவதற்கு பண வசதி இல்லையே என்று நினைத்தபடியும், நாம் விரும்பிய புதிய ஆடைகளை வாங்குவதற்கு பணம் இல்லையே என்று இல்லாமைகளை வெளிப்படுத்துகிற காலங்களாய் இந்த காலம் அநேக குடும்பங்களில் வந்துவிடுகிறது. பிள்ளைகளை திருப்தி செய்ய முடியவில்லை, இன்னும் வீட்டிற்கு தேவையானவற்றை நிறைவு செய்ய முடியவில்லை என்ற இல்லாமைகள் வந்துவிடுகிறது. ஆனால் இந்த பெத்லகேமோடு நாம் பார்க்கும்போது அந்த ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று அந்த சிறிய பெத்லகேமுக்கு அத்தனை ஆசீர்வாதம். ஆம், ஏழ்மையில் இல்லாமையில் நாம் இருந்தாலும் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்து பிறந்தார். அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமில் பஞ்சம் ஏற்பட்டதால் அப்பம் இல்லை என்ற பிரச்சனை ஏற்பட்டது. அந்த இல்லாமையில் ஆண்டவரை நோக்கி பார்க்காத எலிமெலேக்கு நிறைவை காணாமல் மரித்து போனார் என்று பார்க்கிறோம். நாம் இல்லாமை என்ற சூழ்நிலையில் ஆண்டவரை பார்க்காமல் சுயபலத்தில் நிற்கும் போது நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. எந்த நிலைமையில் இருந்தாலும் நமது கண்கள் அவரை நோக்கும் போது நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். பெத்லகேமில் ஈசாயின் வீட்டில் நடந்த விருந்திலே எட்டாவது பிள்ளையான இளைஞன் தாவீதுக்கு அழைப்பு இல்லை, புறக்கணிக்கப்பட்டார். ஆனால் ஆண்டவர் தாவீதை அழைத்து அவனை அபிஷேகம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். நாம் நமது குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் நாம் ஒதுக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை ஒருபோதும் புறக்கணிக்கவே மாட்டார். அதே போல பெத்லகேமுக்கு வந்த மரியாளுக்கும் யோசேப்புக்கும் சத்திரத்தில் தங்குவதற்கு இடமில்லை. ஆண்டவரோ ஒரு மாட்டுத் தொழுவத்தில் ஒரு முன்னணையை அவர்களுக்கு ஆயத்தம் செய்து வைத்தார்.
அவர்கள் தங்கும்படி அவர்களை வழி நடத்தினார் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து முன்னணையில் பிறந்ததினால் பெரிய மாளிகைகளிலெல்லாம் முன்னணை காட்சியை வடிவமைத்து குடிலாக வைத்து இன்றும் அலங்கரிக்கின்றனர். ஆம், இல்லாமை நிலைமையில் நம்மை அபரிதமாய் ஆசீர்வதிக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. நமது வறுமை நிலைமையிலும் ஆண்டவர் நம்மை அதிசயமாய் வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இல்லாமை என்ற சூழலில் இருக்கும்போது கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவரது வழிநடத்துதல் ஆச்சரியமும் அதிசயமாய் காணப்படும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, அப்பத்தின் வீடாகிய பெத்லகேம் ஆண்டவரே ஒரு சிறியதாக இருந்தாலும் ஆண்டவரே அதை ஆசீர்வதித்து ஆண்டவரே இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு அந்த சிறிய பெத்லகேமை தேர்ந்தெடுத்தீரே ஏசப்பா. ஆண்டவரே, சத்திரத்தில் இடமில்லாத இருக்கும்போது ஆண்டவரே முன்னணையை மாட்டுத் தொழுவத்தில் ஆயத்தம் பண்ணினீர் ஏசப்பா. எங்களது இல்லாமையும் ஆண்டவரே இல்லாமை நிலைமையில் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது உமது ஆசீர்வாதம் எங்களுக்கு தங்கி எங்களை வழி நடத்தட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.